நஞ்சில்லா உணவுகளை அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்லும் வகையில் மாபெரும் உணவுப் பொருட்கள் கண்காட்சி. தாய்மண் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு மற்றும் KSG கலை மற்றும் அறிவியல் கல்லூரி சார்பில் மாபெரும் விதை திருவிழா மற்றும் இயற்கை உணவுப் பொருட்கள் கண்காட்சியானது பிரதி மாதம் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமை அன்று சிங்காநல்லூர் KSG கலை கல்லூரியில் நடைபெற்று வருகிறது. இக்கண்காட்சியானது காலை 9 மணி முதல் மாலை 3 மணி வரை நடைபெற்று வருகின்றது. இதில் பொதுமக்களுக்கு அனுமதி இலவசம். இதுகுறித்து தாய்மண் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பு ஒருங்கிணைப்பாளர் மாரிமுத்து பேசுகையில், கோவை மாவட்டத்தில் 7 வருடமாக இயற்கை விவசாயம் குறித்து கண்காட்சி நாங்கள் நடத்தி வருகின்றோம். இக்கண்காட்சியின் முக்கிய நோக்கமே நஞ்சில்லா உணவுகளை அடுத்த தலைமுறைகளுக்கு கொண்டு செல்லும் வகையில் இக்கண்காட்சி நடத்தி வருகிறோம். கண்காட்சியில் 1000 வகையான பாரம்பரிய விதைகள், 15 வகையான மாம்பழ வகைகள், 30 வகையான காய்கறிகள், வாழைப்பூ மால்ட், நெல்லிப்பதிப்பு கூட்டுப் பொருட்கள், நெல்லி மதிப்பு கூட்டுப் பொருட்கள், தேன் மதிப்பு கூட்டுப் பொருட்கள், சிறுதானிய பிஸ்கெட், பாரம்பரிய சிறுதானிய இணைப்பு கார வகைகள், பாரம்பரிய அரிசி வகைகள், சிறுதானிய அவல் போன்ற ஆரோக்கியமான உணவுகளை பொதுமக்களுக்கு வழங்கி வருகின்றோம். மேலும் குழந்தைகளுக்கான காகித விளையாட்டுப் பொருட்களுக்கான செய்முறை பயிற்சி, வீட்டு தோட்டம், மாடி தோட்டம், ஆரோக்கிய உணவு செய்முறை பயிற்சி, பிஸ்கட் தயாரித்தல், சோப் தயாரித்தல், இயற்கை விவசாய பொருட்கள், தேன், காளான் வளர்ப்பு போன்றவற்றை இலவசமாக பயிற்சியையும் வழங்கி வருகின்றோம். இதில் பொதுமக்கள் பிரதி மாதம் ஞாயிற்றுக்கிழமையன்று இக்கண்காட்சியில் கலந்து கொண்டு பயன்பெறுமாறு அவர் தெரிவித்தார். 2024ஆம் ஆண்டு சிறந்த இயற்கை விவசாயிகளுக்கான விருதினை தாய்மண் இயற்கை விவசாயிகள் கூட்டமைப்பின் ஒருங்கிணைப்பாளர் மாரிமுத்து அவர்களுக்கு மாவட்ட ஆட்சியர் வழங்கியது குறிப்பிடத்தக்கது.